Hare Krishna, welcome to Kanchi Gauravani YouTube channel. நான் உங்கள் ராதாபதி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் தரிசனம் பண்ண போகிற கோவில் உலக புகழ்பெற்ற காஞ்சி வரதராஜ பெருமாள் கோவில். அந்த கோவிலுடைய வாசல்ல கிழக்கு கோபுரத்துக்கு எதிரில் அமைஞ்சிருக்கிறது தான் இந்த உடையவர் திருமாளிகை. முதல் முதல்ல வரதரை சேவிக்க போகும்போது காஞ்சிபுரம் திவ்ய தேச யாத்திரைகள், இந்த பாடல் பெற்ற ஸ்தலங்களுக்கெல்லாம் போகும்போது முன்னோடி வந்து நம்ம ஆழ்வார்களும் ராமானுஜரும் தான். ஸோ பேரருளாளனுடைய அருளை வந்து பெறணும்னா கண்டிப்பாக ஜகத்குரு ஸ்ரீமத் பகவத் உடையவர் யதிராஜர் பாஷ்யக்காரர் ராமானுஜருடைய திருவடியில் விழுந்து வணங்கி ஆச்சாரியருடைய கிருபையை பெற்ற பிறகுதான் நீங்கள் இந்த வரதராஜ பெருமாளை முழுமையாக சேவிக்கணும். இதுதான் அன்பான வேண்டுகோள். ஸோ ராமானுஜருடைய அந்த திவ்யமான தரிசனம், இந்த தரிசனம் பெற்றப்பட்டு நம்ம வந்து இப்போ நேரடியாக வந்து காஞ்சி வரதரை வந்து சேவிக்க போகிறோம். இந்த கோவில் இருக்கிறது பல பேருக்கு தெரியாது. அதாவது இந்த ராமானுஜர் கோவில், இந்த காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஆச்சாரியர் இந்த ஜெகத்குரு ராமானுஜர். ஸோ மேற்கு கோபுரத்து வழியாக தான் இப்போ நம்ம போகிறோம். ஸோ ரெண்டு கோபுரம், மஞ்சள் அதாவது எல்லோ கலரில் பார்த்தது கிழக்கு கோபுரம் 180 அடி, 180 ஃபீட். இது 130 அடி, இது மேற்கு கோபுரம். இன்றைக்கி வந்து இந்த ஒரு கோபுரம் மட்டும்தான் இந்த காலங்களில் வந்து அனுமதி இருக்குது. அந்த காலத்தில் ராமானுஜர் வந்து கிழக்கு கோபுரத்து வழியாக தான் பயன்படுத்தினார். பெரும்பாலும் அந்த வழியை வந்து வலம் வருவார். இப்போ இந்த ஒரு கோபுரம் மட்டும்தான் இருக்குது. இப்போ நாம் வந்து இந்த வரதராஜ பெருமாள் கோவில், அத்திவரதர் கோவில், அத்தியூரான் கோவில், திருக்கச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நகரேஷு காஞ்சி, இந்த காஞ்சிபுரம் விஷ்ணு காஞ்சியில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த வரதராஜ பெருமாள் கோவிலை வந்து பார்க்கலாம். சென்னையிலேருந்து சரியாக 75 கிலோமீட்டர், சென்னை பஸ் ஸ்டாண்ட் அந்த கோயம்பேடு சென்டர்லேருந்து நீங்கள் 75 கிலோமீட்டர் பயணம் பண்ணி வரணும். காஞ்சிபுரத்துக்கு வர்றது ரொம்ப ரொம்ப எளிது. பஸ் வசதி அவ்வளவு இருக்குது. ஸ்ரீபெரும்புதூர் வழியாகவும் வரலாம், தாம்பரம் வழியாகவும் வரலாம். ஸோ தாம்பரம் வழியாக வந்தீங்கன்னா 1.5 மணி நேரம், ஸ்ரீபெரும்புதூர் வழியாக வந்தீங்கன்னா 2 மணி நேரம். இந்த கோவில் வந்து காஞ்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 4.5 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்களேன். எளிதாக வந்துடலாம் நீங்கள். ஆட்டோ பஸ் எல்லாமே இருக்குது. ரொம்ப ரொம்ப புகழ்பெற்ற கோவில். காஞ்சியில் இருக்கக்கூடிய 3 கோவில்களில் இதுவும் ஒன்று. புண்ணிய கோடி விமானம் அமைந்துள்ள இந்த வரதராஜ பெருமாள், காமகோடி விமானம் அமைந்துள்ள காமாட்சி அம்மன் கோவில், ருத்ரகோடி விமானம் அமைந்துள்ள இந்த ஏகாம்பரநாதர் கோவில். இந்த 3 கோவில் பெரிய கோவிலாக கருதப்படுது. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான கோவிலாக இந்த நம்ம வரதர் கோவிலை பார்க்கலாம். இந்த வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு 3 ஆழ்வார்கள், பேயாழ்வார், பூதத்தாழ்வார், திருமங்கை ஆழ்வார்னு 3 ஆழ்வார்கள் வந்து அவங்க மங்களாசாசனம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு இடம். பல மன்னர்கள், பல ஆட்சியாளர்கள், பல ஜமீன்தார்கள், நாயக்கர்கள், ஏன் வெள்ளைக்காரங்க கூட வந்து இங்கே வந்து வரதரை வந்து சேவிச்சிருக்காங்க. ராபர்ட் கிளைவ் அப்படிங்கிறவருடைய நோயை குணப்படுத்தினவர் நம்ம வரதர். முதல் முதல்ல இந்த கோவிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே இடது பக்கம் இந்த வேணுகோபாலருடைய சன்னதி முதல்ல நம்ம தரிசிச்சிடலாம். கிருஷ்ணதேவராயர் காலத்தில் இந்த வேணுகோபால் சுவாமி அரசனால் வழிபடப்பட்ட மூர்த்தி. பகவான் கிருஷ்ணரை முதல்ல வந்து தரிசனம் பண்ணிட்டு இந்த கோவில் முழுக்க அதிகமாக இருக்கக்கூடிய சிற்பம் யாரோடதுன்னா இந்த வேணுகோபாலருடைய சிற்பம் தான். கோவில் இருக்கக்கூடிய எல்லா மதில் சுவர்லையும் பல இடங்கள்லையும் நீங்கள் வேணுகோபால சுவாமி சேவிக்க முடியும். பகவான் வராகர் வந்து பூமியை வந்து தூக்கும் போது, பூமி தாயை காப்பாற்றும் போது, பூமி பிராட்டி அதாவது பூலோகத்தை தூக்கும் போது அவருடைய கொம்பு பட்டு ஒரு ஓட்டை, ஒரு துளை உருவாகி அதிலிருந்து உருவானது தான் இந்த அனந்த சரஸ் குளம் அப்படின்னு பத்ம புராணம் வந்து கொடுது. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு இடம். அது மட்டும் இல்லை, இந்த அனந்த சரஸ் குளத்துக்குள்ளதான் அத்திவரதர் இருக்காரு. அவரை பற்றி தனியாக ஒரு காணொலி நான் போடுறேன். கற்சங்கிலியை நம்ம சேவிச்சிட்டோம். இந்த நூற்றுக்கால் மண்டபம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இதை பறக்கும் மண்டபம், வைகுண்ட மண்டபம், கல்யாண மண்டபம்னு பல பேர்ல சொல்லுவாங்க. காத்தால கல்லையே ஆட வச்ச ஒரு தொழில்நுட்பம் பார்த்தீங்களா? இப்போ இந்த இடத்துல திருப்பணி நடந்துக்கிட்டு இருக்கு. இல்லைன்னா இந்த நூற்றுக்கால் மண்டபத்துக்குன்னே ஒரு தனியாக ஒரு காணொலி நம்ம போடலாம். கண்டிப்பாக சீக்கிரமாக அது நான் வந்து போடுறேன். ரொம்ப ரொம்ப அருமையான கோவிலுங்க. பல விஷயங்கள், பல அற்புதங்களை வந்து நிறைவேற்றிருக்காரு நம்ம தேவாதி தேவராஜ பெருமாள் வரதராஜ பெருமாள். கா என்றால் பிரம்மா, கா அப்படின்னா பிரம்மா, அஞ்சிதம்னா வழிபடப்பட்ட. அதனால பிரம்மாவுக்கு வரம் கொடுத்தார் பெருமாள். அதனால கா அஞ்சிதம் வரம், கா அஞ்சிதம் வரம், காஞ்சி வரம் மருவி கஞ்சிவரம் என்கின்ற காஞ்சிபுரம்.
கா என்பது பிரம்மாவையும் அஞ்சிதம் என்பது வழிபடப்பட்ட என்பதையும், அதனால் அவருக்கு வரம் கிடைத்தது. வரம் கொடுத்தனால பகவானுக்கு வரதராஜன்னு பெயர். எல்லாருக்கும் ராஜாவா, தேவர்களுக்கெல்லாம் தலைவராக ராஜனா வந்து வரனால தேவராஜன், தேவாதி தேவராஜன், வரதராஜன், அத்தியூரான். ஸோ நிறைய வந்து சொல்கிறார். அத்தியூரான் புள்ளையூர்வான் அணிமணியின் துத்திசேர் நாகத்தின் பின் துயில்வான் முத்திமறையாவான் மாக்கடல் நஞ்சுண்டான் தனக்கும் மிறையாவான் எங்கள் பிரான் அப்படின்னு சொல்லி பூதத்தாழ்வார் வந்து கருட சேவை அன்னைக்கு வந்து பாடுறாரு. அப்படிப்பட்ட பாடல் பெற்ற ஸ்தலம். திருமங்கை ஆழ்வார் வந்திருக்காரு. பல ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள், பெரிய பெரிய ஜெகத்குருக்கள், வைஷ்ணவர்கள், பெரிய நபர்கள்லாம் வந்து இங்கே வந்து சேவிச்சிருக்காங்க. கூரத்தாழ்வார்க்கு கண் கிடைத்த ஸ்தலம். பல அற்புதங்களை வந்து நினைச்சிருக்காரு இந்த வரதராஜ பெருமாள். மூலவர்கிட்ட இருக்கக்கூடிய சிறப்பே அவர் நம்மளுடைய கவலைகள் எல்லாத்தையும், துக்கத்தை எல்லாத்தையும், சோகத்தை எல்லாத்தையும், தடைகள் எல்லாத்தையும், நோய்களை எல்லாத்தையும், பல பிரச்சனைகள், துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் அதை எடுக்கிறது அவருடைய வேலை. அதனால் அவருடைய முகம் வந்து அவ்வளவு அழகாக, ரொம்ப எப்படி சொல்றதுன்னா ரொம்ப ஒரு டிவைன் ஸ்மைல், அற்புதமான ஒரு புன்னகையோட பகவான் பேரருளாளன் வரதராஜ பெருமாள், பேரருளாளர், அருள் ஆள்பவர்கள், அருள் கொடுப்பவர்கள் பேரருளாமா, எல்லாத்தையும் விட அதிகமான கருணை ஆசீர்வாதத்தை கொடுக்கறது தான் இந்த வரதராஜ பெருமாளுடைய சிறப்பம்சம். காஞ்சி வரதராஜ பெருமாள் வரலாறு பற்றி நான் தனியாகவே ஒரு காணொளி வந்து தயார் பண்ணி அற்புதமாக உங்களுக்கு அதை வந்து நான் கூடிய சீக்கிரம் வந்து போடுறேன். இன்றைக்கி நாம் கோவிலை வந்து முழுமையாக வந்து நம்ம நல்ல நிறைவாக வந்து தரிசிக்கலாம். மொத்தம் 24 ஏக்கர் இந்த கோவில். இந்த கோவிலில் 24 அப்படிங்கிறது பல இடத்துல வருது. படிக்கட்டு கோவிலுக்கு நீங்கள் வந்து ஐராவதம் யானை வந்து மலையாக வந்து தாங்கியிருக்கு. அதனால் இந்த மலைக்கு முதல்ல வாரணகிரி அப்படின்னு ஒரு பேர். வாரணம்னா யானை. அப்புறம் வரதராஜர் அத்தி மரத்தால் ஆனனால அத்திகிரி அப்படின்னு பெயர். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெயர்கள் எல்லாம் வருது. எங்குமே பார்க்க முடியாத கூர்மநாதர், டேர்ட்டில், அதாவது ஆமை ரூபத்தில் பார்க்க முடியுதா? கொஞ்சம் இருட்டாக இருக்குது, அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவருடைய கால் இந்த பக்கம் தெரியுது பாருங்கள். ஸோ கூர்ம மண்டபம் அது வந்து அப்படியே அதை தாண்டி வந்தீங்கன்னா இடது பக்கம், இப்போ நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க, உள்ளே வந்து அப்படியே கூர்மநாதரை சேவிச்சுட்டு அப்படியே லெஃப்ட் சைடில் நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா அந்த காலத்து ராமாயண மண்டபம், ராமகதா நடந்த இடம்னு சொல்கிறாங்க. பழமையான பிரபு ராமச்சந்திரருடைய அற்புதமான ஒரு சின்ன கோவில் இது வந்துட்டு. இது பல பேருக்கு தெரியாது, இங்கே யாரும் அதிகமாக இருக்க மாட்டாங்க. பாருங்கள், நல்ல உயரமான ஒரு 5 அடிக்கு மேலே இருப்பார் பிரபு ராமச்சந்திரர். சீதா ராம் லக்ஷ்மண் ஹனுமான் கி ஜெய். ரொம்ப அருமையாக இருக்குது இந்த காட்சியை பார்க்குறதுக்கு. ராமரை நீங்கள் வந்து இங்கே சேவிக்கலாம். அப்படியே ராமரை சேவிச்சுட்டு எதிரில் பார்த்தீங்கன்னா அப்படியே நேராக நம்ம மூலவர் சன்னதி போகிறதுக்கான வழி தான் இந்த மண்டபம் நமக்கு காமிக்குது.
பாரத நாட்டில் இருக்கக்கூடிய 7 முக்தி ஸ்தலங்களில் தென்னகத்தில் இருக்கக்கூடிய ஒரே முக்தி ஸ்தலம் இந்த காஞ்சிபுரம் தான். அப்படிப்பட்ட காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு திவ்ய தேசம், முதன்மையான திவ்ய தேசம், பெரிய திவ்ய தேசம் இந்த வரதராஜ பெருமாள் கோவில். 24 ஏக்கரில் 3 பிரம்மாண்டமான பிரகாரங்கள் வெளியிலையும் உள்ள 2 பிரம்மாண்டமாக சின்ன பிரகாரங்கள் உள்ள இருக்குது. அங்கே தான் மூலவர் படி மேலே மலை மேலே குன்றின் மேல் நிற்கின்ற வரதா அப்படின்னு பாடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி இதுதான் அந்த படிக்கட்டு. அப்படியே நம்ம கீழே இறங்கி அப்படியே பொறுமையாக உள்ளே போகலாம். இந்த சிற்பம் யாருன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இந்த மரம் பிரம்மாண்ட அரச மரம், பழமையான அரச மரம். இந்த ஸ்தல விருட்சமாக வந்து கருதப்படுது. இது எங்கே இருக்குது அப்படின்னா அனந்தாழ்வார் சன்னதிக்கு எதிர்லேயும் கரியமாணிக்க பெருமாள் அவருடைய சன்னதிக்கு பக்கத்துலேயும் வந்து இருக்குது. ராமானுஜர் கிட்டத்தட்ட 21 ஆண்டுகள் அந்த திருமாளிகை, உடையவர் திருமாளிகையில் இருந்தார். முதல் முதல்ல நம்ம இந்த காணொலி ஆரம்பிக்கும் போது ஆரம்பித்த இடம் எது? எடுத்த உடனே வரதர் கோவிலுக்கு நீங்கள் டைரெக்டாக போகாமல் ஆச்சாரியர் ராமானுஜருடைய கோவிலுக்கு போய், உடையவர் திருமாளிகை அப்படின்னா வேற எதுவும் இல்லை, ராமானுஜர் வாழ்ந்த வீடு, ராமானுஜர் வந்து வாழ்ந்த இடம், அவருடைய திருவடி பட்ட இடம். அது மட்டும் இல்லை, ராமானுஜருடைய வீட்டில் அவர் யூஸ் பண்ண அந்த கிரைண்டிங் மிஷின், அந்த மாவுக்கல், அதுவும் அவர் பயன்படுத்தின பொருட்கள்லாம் கூட இருக்குது. பட் இப்போ நம்ம வந்து அந்த மாவுக்கல் மட்டும் பார்க்க முடியும், அதாவது கிரைண்டர் மட்டும் பார்க்க முடியும். கிரைண்டர் மிஷின், அதுதான் ஆட்டாங்கல்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இது பாருங்களேன், எவ்வளோ உயரமாக பிரம்மாண்டமாக அந்த காலத்தில் வந்து பண்ணியிருக்காங்க. எத்தனை ராஜாக்கள், எத்தனை அரசர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. இதுதான் கரிய மாணிக்க பெருமாள் ஆலயம். அதே தான் உள்ளே இருக்கக்கூடிய மூலவரே தான் சின்ன சைஸில் இருப்பார். இங்கே வந்துட்டு வரதராஜ பெருமாள் உள்ளே எப்படி இருப்பார்? சங்கு சக்கர கதாபத்மம் ஏந்தி வைஜெயந்தி மாலை அணிந்து அற்புதமான ரூபத்தில் இருப்பார் இல்லையா, அதே மாதிரி தான் இங்கேயும் இருப்பார். உள்ளே நம்ம ஃபோட்டோ அங்கே எடுக்க முடியாது. வெளியில் பிரகாரம் முழுக்க நம்ம எல்லாமே இந்த கோவிலை முழுமையாக சுற்றி பார்க்கலாம். கண்டிப்பாக வாழ்நாளில் பார்க்க வேண்டிய முக்கியமான முக்கியமான ரொம்ப முக்கியமான ஸ்தலங்கள் 10 வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கும் அதில் இடம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான இடம். சோழர்கள் காலத்தில், பல்லவர்கள் காலத்தில், சாளுக்கிய மன்னர்கள் காலத்தில், விஜயநகர மன்னர்கள் காலத்தில், பல நாயக்கர்கள் ஜமீன்தார்கள் காலத்தில் திருப்பணியெல்லாம் செய்யப்பட்டிருக்கு. எல்லா பெரிய பெரிய ஜெகத்குருக்களும் வந்திருக்காங்க. எல்லா காலங்களையும் பிரம்மதேவர் தரிசனம் பண்ணியிருக்காரு வரதரை, நாரத முனிவர் தரிசனம் பண்ணியிருக்காரு, அதுக்கப்புறம் ஆதிசேஷன் தரிசனம் பண்ணியிருக்காரு, கலியுகத்தில் ராமானுஜர் தரிசனம் பண்ணியிருக்காரு. புராண காலத்துப்படி இந்த கோவில், இந்த வழிபாடு எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியயுகம். இது கலியுகம். அப்போ சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபாரயுகம், கலியுகம். இந்த மண்டபங்கள், இந்த கட்டிடக்கலைகளை எப்போ கட்டியிருக்கு அப்படின்னா இதெல்லாம் 2000 வருஷம், 1500 வருஷம், 3000 வருஷம் அந்தந்த காலங்களில் இருக்கக்கூடிய ராஜாக்கள், அரசர்கள் வந்து புனரமைப்பு பணி வந்து செய்யப்பட்டிருக்காங்க. அதனால் எக்ஸாக்டாக நம்மளால் வந்து இந்த ஹிஸ்ட்ரி எல்லாம் சொல்ல முடியாது. என்ன காரணம், பல காலங்களில் முகலாயர்களால் தாக்கப்பட்ட கோவில்களில் திருவரங்கம் மாதிரி இந்த கோவிலும் ஒன்று. இந்த வரதர், இந்த உற்சவர் பார்த்திங்கன்னா பல நாட்கள் வந்து உடையார் பாளையம் அப்படிங்கிற அரியலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அவங்க ஜமீன்தார்கள். கிருஷ்ணதேவராயர் காலங்களுக்கு அவங்க அங்கே இருந்த மன்னர்கள்லாம் வந்து குறுநில மன்னர்கள்லாம் வந்து உடையார் பாளையத்தில் வந்து தங்கியிருந்தாங்க. காஞ்சிபுரம் அவங்களுக்கு வந்து செகண்ட் ஹோம் மாதிரி அது வந்து. அதனால் வரதராஜர் வந்து அங்கேயே இருந்தார். ஏன் சொல்லப்போனால் அத்திவரதரே அங்கிருந்து பல வருஷம் அங்கே இருந்தார். அது எதுக்காக தண்ணிக்குள்ளே இருக்கார் பெருமாள் வந்து 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை எதுக்காக வந்து தரிசனம் பண்ணுறாரு? இதெல்லாம் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். இதெல்லாம் சரியான விஷயங்கள்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் அதுக்கான ஒரு காணொலியை நான் வந்து சிறப்பாக வந்து அதை தயார் பண்ணி உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் வந்து காஞ்சி வரலாறு அப்படின்னு சொல்லி, காஞ்சி மகாத்மியம்னு சொல்லி உங்களுக்கு தனிப்பட்ட முறையிலேயே நான் வந்து அந்த வீடியோவை வந்து போடுறேன். இப்போ இந்த கோவிலை தான் நம்ம முழுமையாக வந்து தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம். நல்ல பிரம்மாண்டமான சுற்றுச்சுவர்கள் எவ்வளவு விசாலமாக கட்டியிருக்காங்க. இந்த படிக்கட்டு எங்கே அப்படின்னா மேலே தாயார் சன்னதியோட படிக்கட்டு. தாயார் பேர் இங்கே பெருந்தேவி தாயார். அதனால் இங்கே பெருந்தேவி பேரருளாளன் அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. மகாலட்சுமி தேவி இங்கே பெருந்தேவி தாயார் அப்படிங்கிற பேரில் நாமத்தில் அழைக்கிறாங்க. தங்கத்தாயார்னு அவருக்கு பேர் இருக்குது. தேசிகருக்காக, தேசிகருடைய பிரார்த்தனை ஒரு ஏழை பக்தருக்காக அவருடைய பெண்ணுக்கு கல்யாணம் நடக்கல, அதனால வந்து அவர் வந்து இப்போ பொருள் உதவி கேட்பார். அப்போ வந்து வானத்திலிருந்து பொன்மலை தங்கத்தாயார், அதாவது தங்கமாக வந்து கொட்டிச்சாமா அந்த காலத்தில் வந்து வேதாந்த தேசிகருடைய பிரார்த்தனையினால். அதனால் தாயாருக்கு அந்த பெயர் வந்து இருக்குது. இப்போது நம்ம சன்னதிக்குள்ளே போக போகிறோம். வழக்கம் போல் முதன்மையான பக்தர் கருட தேவர், கருடாழ்வார். கருடனை சேவிச்சுட்டு கருடனுக்கு நன்றி தெரிவிச்சுட்டு நாம் உள்ளுக்குள்ளே போகிறோம். இந்திரனால் வழிபடப்பட்ட முதன்மையான மூலவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பகவான் நரசிம்மர். இந்த மலைகளுக்கு உள்ள வாரணகிரின்னு சொல்லக்கூடிய அத்திகிரின்னு சொல்லக்கூடிய அந்த மலைகளுக்கு உள்ளே வந்து அவர் குடைவர இடத்துல இருப்பார் நரசிம்மர். அவரை சேவிச்சுட்டு உள்ளே வந்துடுறோம். அவருடைய சந்நிதி இப்போ அந்த கியூ பார்த்தீங்கன்னா தெரியும். அதுதான் கிருஷ்ணதேவராயர் காலத்துடைய புனரமைப்பு பணி செஞ்சனால வராகம், சூரியன், சந்திரன், வாள் அவங்களுடைய சிம்பல் இது வந்துட்டு. நரசிம்மரை சேவிச்சுட்டு இந்த பக்கம் வந்துட்டோம். இப்போ தான் வந்து பெருமாள் சன்னதி, அதாவது வரதராஜருடைய சன்னதியை நோக்கி நாம் பயணிக்க போகிறோம். இதுக்குள்ளே ஒரு சன்னதி இருக்குது அந்த ரைட் சைடில். அது வந்து தாயாருடைய சன்னதி, நரசிம்மருடைய பத்னி மலையாள நாச்சியார். மலைகளை ஆள்றனால அகோபிலம்ங்கிறது ஒரு மலை. இந்த லெஃப்ட் சைடில் உங்களுக்கு கியூ தெரியுது இல்லையா, அதுதான் போகிற வழி. ஸோ அந்த மலைகளை ஆட்சி பண்ணுறதுனால பகவானுக்கு மலையாளன் அப்படின்னு பேரும் இருக்குது. மலையாளம்னா கேரளான்னு நினச்சிடாதீங்க, அதுவும் மலைகள் இருக்கிற பிரதேசனால அந்த பெயர். ஸோ பகவான் வந்து ஐராவதம் யானை வந்து சரஸ்வதினால் சபிக்கப்பட்டுச்சு. காஞ்சி மகாத்மியம் கேட்கும்போது தெரியும். அதனால் அந்த யானைக்கு ஐராவதம்னு பேர். அதனால தான் ஐராவத மலைன்னு பேர். ஐராவத பர்வதம், குன்று, நிறைய பேர்லாம் சொல்கிறோம். 24 படி ஏறணும் நீங்கள் போகும்போது. இதெல்லாம் அந்த காலத்து டெக்னாலஜி யூஸ் பண்ணி எவ்வளோ ஹைட்டு இப்போ அவங்களாம் எவ்வளோ உயரமாக இருந்திருப்பாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுதான் பெருமாள் சன்னதி போகிற வழி. நம்ம வந்து படிக்கட்டுக்கு மேலே நிற்கிறோம். இங்கே தன்வந்திரி பகவான் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லெஃப்ட் சைடில் எல்லா மக்கள்லாம் ஏறுறாங்க இல்லையா, அதில் தான் அதை தான் இப்போ நம்ம உள்ளே போய் தரிசனம் பண்ண போகிறோம். வரதரை வந்து அதான் புண்ணியகோடி விமானம், அதாவது மேற்கு கோபுரம் தெரியுது. புண்ணியகோடி விமானத்துக்கு கீழே தான் வரதர் இருக்கார்.
இதுதான் அந்த பெருமாள் சன்னதி. இதுக்கு உள்ள 24 படி மேலே ஏறணும். அந்த காலத்து 400 ஆண்டு காலத்து பெயிண்டிங்ஸ் நல்லா அற்புதமாக வரைஞ்சிருப்பாங்க. உள்ளே போட்டிருக்காங்க பாருங்க, அருள்மிகு வரதராஜ பெருமாள் சன்னதி. படி ஏறணும். இங்கே லிஃப்ட் வசதி கிடையாது. ரெண்டாவது வயதானவங்களாக இருந்தாலும் அந்த படி ஏறி தான் ஆகணும். சனிக்கிழமை வர்றது நீங்கள் மோஸ்ட்லி புதுசாக நீங்கள் முதல் முதல்ல வர்றீங்க அப்படின்னா சனிக்கிழமை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். நீங்கள் திருப்தியாக சேவிக்க முடியுமான்னு தெரில. அதுக்காக வர வேணான்னு சொல்ல வரல. வீக் டேஸில் வந்தீங்கன்னா பெஸ்ட்டு உங்களுக்கு. காலையில் 7 மணிக்கு தான் கோவில் திறப்பாங்க. 7:15க்கு நீங்கள் லைனில் நிற்கலாம். ஸோ 7 மணிக்கு மேலே தான் தரிசனம் அலௌடு. நம்ம வந்து பப்ளிக் வந்துட்டு டில் 12 o'clock வரைக்கும் இருக்கும். வீக் டேஸில் வந்தீங்கன்னா 11:30 வரைக்குள்ளே இருக்கலாம். அதுக்கு மேலே போனீங்கன்னா வெளியில் மெயின் கேட் லாக் பண்ணிவிடுவாங்க. சனிக்கிழமை மட்டும் உங்களுக்கு 1 மணி அல்லது 1:30 மணி வரைக்கும் கூட கூட்டம் அதிகமாக இருந்ததுன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தரிசனம் கிடைக்கும். திரும்பவும் 4 மணிக்கு சாயங்காலம் திறப்பாங்க. 4:30 மணிக்கு நீங்கள் பெருமாளை சேவிச்சிடலாம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த நபர். உள்ளுக்குள்ளே பெருமாள் சன்னதிக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா கௌதம ரிஷியுடைய சீடர்கள் சாபம் வாங்கிடுவாங்க. விளையாட்டாக வந்து அவருடைய குருவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வரும்போது அதில் பல்லி இருக்கும், அதை கவனிக்க மாட்டாங்க. அதனால் கௌதம ரிஷி சபிச்சிருவாங்க. சபிச்ச உடனே பேரருளாளனை தரிசனம் பண்ணாதான் உங்களுக்கு முக்தின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கு தான் அதான் சொல்யூஷன் சொல்லிடுவாங்க. அதனால் இங்கே வந்து எல்லா இடத்துக்கும் போயிட்டு இங்கே வந்து ஃபைனலாக அவங்க வந்து செட்டில் டவுன் ஆகிடுவாங்க. அதனால் தங்கம் மற்றும் வெள்ளி அந்த 2 பள்ளியாக வந்து மாறிடுவாங்க. சூரியனும் சந்திரனும் அவங்க சாட்சி பொருளாக இருப்பாங்க. அதனால் வர்றவங்க எல்லாரும் இந்த தோஷ நிவர்த்திக்காக அதை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. பொதுவாகவே வரதராஜரை தரிசனம் பண்ணும்போதே அவர் எல்லாத்தையும் எடுத்துடுறதா சொல்லி பிரம்மதேவருக்கு சொல்லிடுறாரு. அப்படிங்கும்போது மக்களுக்கு வந்து தேவைகள் அதிகம். அதனால் அந்த தோஷங்கள் போகணும் அப்படிங்கிறனால அந்த பள்ளிகளையும் வந்து தொட்டு போயிடுறாங்க. அதுக்கு தனியாக க்யூ, அதுக்கு தனியாக நீங்கள் பே பண்ணணும். அதுவும் எனி டைம் பெருமாள் தரிசனம் எப்படியோ அதே மாதிரி அதே டயத்தில் பெருமாள் சன்னதிக்கு பக்கத்துலேயே நீங்கள் பெருமாள் சேவிச்சதுக்கப்புறம் போய் அந்த பள்ளியை நீங்கள் தரிசனம் பண்ணலாம். இந்த மாதிரி பல அற்புதங்கள் வந்து இந்த கோவிலில் இருக்குது. கூரத்தாழ்வார்லாம் வந்து அவங்களுக்கு சோழராஜனால் பார்வை போயிடும். பார்வை வந்து மீண்டும் பெற்ற ஸ்தலம். ராமானுஜருடைய அனுகிரகத்தில் வரதர் வந்து அந்த பார்வையை வந்து கொடுத்துருவாங்க. அதனால் நிறைய பேர் ஐ டிசீஸ்க்காக கூட வருவாங்க, நிறைய நோய்களுக்காக. இப்போது இந்த மண்டபம் வசந்த மண்டபம். இந்த மண்டபம் இன்னைக்கு யாருமே இல்லாமல் ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் 2019 ஜூலை ஆகஸ்டில் இந்த மாதிரி இல்லைங்க. ஏன்னா அத்திவரதர் 48 நாள் இந்த மண்டபத்தில் இருந்து தான் தரிசனம் கொடுத்தாரு. அத்திவரதருடைய ஜெராக்ஸ் இங்கே இருக்கார் பார்த்தீங்களா, நின்ற கோலத்தில் இருக்கார் பார்த்தீங்களா. ஸோ வரதராஜ பெருமாள் மூலவர் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட அந்த அத்திவரதர் நீருக்குள்ளே இருந்தாலும் அவர் இருந்த இடம் ஏன்னா நானும் அதில் ஒரு நபர். அத்திவரதரை பல பல முறை தரிசனம் பண்ணுறதுக்கு பாக்கியம் கிடச்சது. ஒரு 5-6 முறை இல்லை ஒரு 10 முறையே கூட தரிசனம் பண்ணியிருக்கலாம். அப்படிப்பட்ட அத்திவரதர் இந்த இடங்க. இந்த இடம்லாம் வந்து சான்ஸே கிடையாது. ஏன்னா அவ்வளவு பிஸியாக இருந்தது. 1979 இதுக்கு முன்னாடி நடக்கும்போது இதுதான் மண்டபத்தில் நடக்கலை, இதுக்கு பக்கத்தில் இன்னொரு சின்ன மண்டபம். அந்த காலத்தில் இவ்வளவு கூட்டம் இருந்துச்சான்னா இவ்வளோ கூட்டம் இல்லை. இதை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியானால அதில் விட்டாங்க. இந்த வாட்டி இது கோவிலுடைய பின்னாடி 24 ஏக்கரையும் நம்ம சுற்றி பார்க்க முடியாது. ஏன்னா எவ்வளோ பெரிய கோயில் பாருங்கள், தெரியாது. அந்த அந்த கோபுரம் எவ்வளோ தூரத்தில் தெரியுது பார்த்தீங்களா? கிழக்கு கோபுரம் 180 அடி உயர கோபுரம். அது வந்துட்டு இதுதான். இங்கெல்லாம் யாரும் போக முடியாது, போகிறக்கும் அலௌடும் இல்லை. அதனால் இந்த வசந்த மண்டபத்தை நம்ம சுற்றி அத்திவரதரை நினச்சிட்டு அப்படியே வெளியில் வரலாம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு மூலவர். அத்தி அப்படிங்கிறது ஒரு மரத்தை வந்து குறிக்குது. அப்போது பூரியில் இருக்கக்கூடிய ஜெகநாதர் மாதிரி தாரு பிரம்மனா மரத்தால் ஆனவர் தான் இந்த மூலவர். அப்போ மேலே இருக்கக்கூடிய தேவாதிராஜன் யார், தேவராஜன் யார் அப்படின்னா பழைய சீவரம் கிராமத்துக்கு பக்கத்தில் பழைய சீவரத்தில் இருக்கக்கூடிய ஆதி மூலவர் தான் இங்கே வந்து கொண்டு வரப்பட்டாங்க. என்னடா கதையெல்லாம் வேறு மாதிரி இருக்கே, உண்மைதான். இது முகலாயர்கள் காலத்தில் வந்து வரதராஜ பெருமாள் வந்து பல ஆண்டுகள் வந்து காணாமல் போயிட்டார். அவரை கண்டுபிடிச்ச இடம்தான் வந்து அந்த தெப்பக்குளம். அந்த அனந்த சரஸ் குளத்துக்குள்ளே தான் மறைச்சி வச்சுருந்தாங்க. அது வரதருடைய முடிவாக கூட இருக்கலாம். அதனால் வந்து அப்படியே பிரதிஷ்டை பண்ணவர் ஆகிட்டார். ஸோ தேவராஜ பெருமாள் இப்போ மூலவர் இருக்கக்கூடிய அந்த பகவானை வந்து நாம் வெற்றிகரமாக வந்து தரிசனம் பண்ணிட்டோம். கோவிலையும் நாம் முழுமையாக வந்து சுற்றி பார்த்துட்டோம். உங்களுக்கு இது திருப்தியாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இங்கே அன்னதானமும் நடக்குது இந்த இடத்துல. இந்த லெஃப்ட் சைடில் உட்காந்துருந்தாங்க இல்லையா மக்கள், அந்த இடத்துல தான் நடக்குது. இந்த கோவில் வந்து ஏகப்பட்ட அற்புதங்களை வந்து அந்த மூலவர் வந்து பண்ணியிருக்காரு. இப்போ நாம் இன்னொருத்தரை ஸ்பெஷலாக தரிசனம் பண்ண போகிறோம். ஸோ சக்கரத்தாழ்வார் சன்னதி ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அது என்ன கேட்டிங்கன்னா, பாரத நாட்டில் இருக்கக்கூடிய சுதர்சன் சக்கரம், அந்த பெருமாளுடைய ஆயுதம் சக்கராயுதம் வந்து ரொம்ப பெரிய ஆயுதமாக வந்து இந்த வரதர் கோவிலில் தான் இருக்குது. சில கோவிலில் இதற்கு ஈக்குவலாக இருந்தால் கூட இது ரொம்ப பழமையான ஒரு மூலவர் இந்த சக்கரத்தாழ்வார். இந்த அனந்த சரஸ்குளம் இந்த வலது பக்கம் பார்க்குறீங்க, தண்ணியில் முட்டிட்டு இருக்கிற மாதிரி ஒரு கோபுரம் இருக்குது பார்த்தீங்களா? அங்கே தாங்க வரதர், அத்தி வரதர் ஆதி மூலவர் உள்ள சயன கோலத்தில் இருக்கார். உள்ள இந்த லெஃப்ட் சைடில் மொட்டை அடிக்கிற வழக்கமும் இருக்குது இந்த கோவிலில். அந்த காலத்தில் நிறைய இருந்துச்சு. இந்த முகலாயர்கள் ஆட்சி காலத்தில், ஆற்காடு நவாப் காலத்தில், அவுரங்கசீப் காலத்தில், ஐதர் அலி காலத்தில் இதெல்லாம் நிறையா வந்து இந்த ஹிஸ்ட்ரி எல்லாம் இந்த வரலாற்றையும் அழிச்சிட்டாங்க. கோவிலுடைய திருவிழாக்காக மட்டும் இந்த குதிரை, யானை, பசு இது எல்லாத்தையும் ஸ்ரீரங்கம் கோயிலில் பண்ணுற மாதிரி இந்த கோவில்லையும் பண்ணுறாங்க. இந்த குதிரை இங்கே இருக்குது, ரொம்ப காலமாக இருக்குது இங்கே. இந்த குதிரை மண்டபத்துக்கு இடது பக்கம் மொட்டை அடிக்கிற இடமும் இருக்குது. மொட்டை அடிக்கிற வழக்கமும் இங்கே இருக்குது. நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா ஆள் வந்துடுவாங்க. தினமும் காலையில் கூட வர்றாங்க அவங்க. இந்த இடத்துக்கு பக்கத்தில் நாம் போனோம்னா அடுத்தது பக்கத்தில் வராகர் கோவில். திருப்பதியில் இருக்கிற மாதிரியே அதே மாதிரி இங்கேயும் வராக பெருமாள் இங்கே இருக்கார். ஆனால் திருப்பதி ஸ்ரீரங்கத்தை விட இந்த கோவில், இந்த காஞ்சி மாநகரம் பழமையான நகரம், பழமையான கோவில் இந்த காஞ்சிபுரம். அதுவும் ஒரு சிறப்பு நமக்கு. அதாவது ஸ்ரீ வைஷ்ணவத்தில் சொல்கிற மாதிரி கோவில், மலை, பெருமாள். கோவில் என்றால் திருவரங்கம், மலை என்றால் திருமலை, பெருமாள் என்றால் வரதராஜ பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சிறப்பம்சம் வாய்ந்த நபர் வராகர் சன்னதிக்கும் நம்ம வந்துட்டோம். உள்ளுக்குள்ளே பகவான் வராகதேவர், வராகநாதர் இருக்கார். உள்ள இருட்டாக இருக்கிறனால உங்களுக்கு எவ்வளோ தெரியுதுன்னு தெரியல. மொபைலில் என்ன அங்கே நேரடியாக பார்க்க முடியுது, பட் ஃபோனில் அந்தளவுக்கு தெரியல. But still is okay. கோவிலுடைய மொத்த வியூ இங்கேருந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் இன்னமும் ஒரு முக்கியமான நபரை நம்ம வந்து தரிசனம் பண்ண போகிறோம். யார் அப்படின்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இந்த ரொம்ப ஸ்பெஷலுங்க இவர் வந்துட்டு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இவர் இங்கே இருக்கிறது பல பேருக்கு தெரியாது, மிஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. வெளியூர்லேருந்து வரவங்க வந்து இங்கே வரமாட்டாங்க, இவ்வளோ தூரம் நடந்து வரமாட்டாங்க. சம்டைம்ஸ் கூட்டம் ரொம்ப டயர்டாகிட்டு தரிசனம் பண்ணிட்டு போயிடுவாங்க, மிஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. யாருன்னு கெஸ் பண்ண முடியுதா? வேறு யாரும் இல்லைங்க, ஸ்ரீரங்கம் மூலவர் தான். அவரே தான் ரங்கநாத சுவாமி, பகவான் ரங்கநாதர். பார்த்தீங்களா, அவரோட சன்னதி தான் இது. இது கொஞ்ச நேரம் தான் திறப்பாங்க. பாருங்கள், ரங்கநாத சுவாமி தரிசனம் கொடுக்குறாரு. அவ்வளோதாங்க. ஸோ ரங்கநாதரையும் சேவிச்சிட்டோம். ஒரே நேரத்தில் திருவரங்கத்தையும், திருவரங்க கஷேத்திரத்தில் இருக்கிற மூலவரும் காஞ்சி மாநகரத்தில் இருக்கக்கூடிய மூலவரும் நம்ம சேவிச்சிட்டோம். இன்னும் ஒருத்தர் மட்டும் இருக்கார். யார்? திருப்பதி வேங்கடமுடையான் ஸ்ரீனிவாச பெருமாள். ஏன்னா இந்த கோவில் இயற்கையாகவே மலை மேலே அமைஞ்சிருக்கிறதா சாஸ்திரம் சொல்லுது. என்னடா மலைன்னு சொல்கிறீங்க? ஆமாம், உள்ளே நீங்கள் 24 படி ஏறி போகிறீங்க, குன்றின் மேல் இது ஒரு சின்ன மலை தான், அதனால் இது திருப்பதியும்னு சொல்லி அதுவும் சொல்கிறாங்க. ஒரே இடத்துல காஞ்சிபுரம், திருவரங்கம், திருப்பதி 3 சேத்திரத்தையும் பார்த்த புண்ணியமும் நமக்கு கிடைக்கும். வரதராஜ பெருமாள் மூலியமாக இந்த 3 பெரிய ஒரு சேத்திரத்தையும் சேவித்த பலனும் உங்களுக்கு வரதர் வந்து கொடுக்குறாரு. அவ்வளவு நல்ல ஒரு அற்புதமான ஒரு கோவில். ஏன்னா எனக்கு தனிப்பட்ட முறையில் இந்த கோவில் வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு கோவில். கண்டிப்பாக காஞ்சிபுரம் வர்றீங்க, இல்லை நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, இல்லை நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த பகுதியாக, இந்தியாவில் உலகம் முழுக்க இருந்து இந்த கோவிலுக்கு வர்றாங்க. நான் இந்த கோவிலுக்கு நான் பர்சனலாகவே உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு திருப்பம் நடக்கும். வரதராஜ பெருமாள் மூலவர் கையில் முக்கியமாக ஒரு விஷயம் ஒன்று எழுதியிருப்பார். அது நம்ம கூட்டத்தில் பார்க்க முடியலன்னா கூட நான் சொல்கிறேன். மாச்சுச அப்படின்னு எழுதியிருப்பார். அந்த மாச்சுச என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பயப்படாதே, கவலைப்படாதே. அதாவது சர்வதர்மான் பரித்யக்ஷ மாமேகம் சரணம் விரஜ அகம் துவாம் சர்வ பாப்பேப்பு மோக்ஷயிஷ்யாமி மாச்சுச. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கீதையில் கூறிய 18:66 இருக்க 18வது அத்தியாயம் 66வது பதத்தில் சொன்ன சாராம்ச ஸ்லோகம். எல்லாத்தையும் வந்து எல்லா தர்மங்களையும் துறந்துவிட்டு என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக, உன்னை நான் எல்லா விதமான பாவ விளைவுகளிலும் காக்கின்றேன், பயப்படாதே. அந்த வார்த்தையை தான் அவர் ஷார்ட்டாக பிரம்மாவுக்கு வந்து சொல்லியிருக்காரு. அதனால் வந்து கவலைகளையும் பயத்தையும் வந்து போக்கக்கூடியவர் இந்த பேரருளாளன் அத்தியூரான் திருக்கச்சி காஞ்சிபுரம் வரதராஜர் தேவராஜர். அதனால் நான் இதயபூர்வமாக உங்களை எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த வரதரை வந்து நீங்கள் வரதராஜ பெருமாள் கோவிலை வந்து கண்டிப்பாக சேவிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுடைய நோக்கம். அதே மாதிரி இந்த வரதராஜ பெருமாளுக்கு நெருக்கமான இன்னொரு கோவில் அங்கேருந்து 4 கிலோமீட்டருக்கு இங்கே யாரும் வர்றதில்லை. இந்த ராமானுஜர் சன்னதி. முதல் முதல்ல ராமானுஜர் வரதராஜ பெருமாளை இங்கே தான் தரிசனம் பண்ணார் நேரடியாக. அவருடைய சின்ன வயசு காலங்களில் அவரை கொல்றதுக்கு ஒரு சதி நடந்தது. அதை முறியடித்து வரதர் அவரை காப்பாற்றி விந்தியமலை காட்டிலிருந்து இங்கே வேடன் ரூபத்தில் தரிசனம் வந்து கொடுக்குறார். அப்படிப்பட்ட ராமானுஜருடைய தரிசனம் இப்போ உங்களுக்கு பாருங்கள். ராமானுஜாச்சாரியர் அப்படியே வரதராஜ பெருமாளை நேரடியாக இந்த கோவிலேருந்து நேராக ஒரு கோடு போட்டிங்கன்னா அப்படியே வரதராஜ பெருமாள் கரெக்டாக 5 கிலோமீட்டர். இந்த கோவில் செவிலிமேடு சாலக்கிணறு ராமானுஜர் கோவில். செவிலிமேடு கோவில்னு சொல்லுவாங்க, இல்லை சாலக்கிணறுன்னு சொல்லுவாங்க. ஒரே நேரத்தில் இந்த முக்கியமான 3 சன்னதிகளையும் நம்ம மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். மீண்டும் அனைவருக்கும் நன்றி. ஸோ காஞ்சி வரதராஜ பெருமாளுடைய அனுகிரகம் இந்த புத்தாண்டு அன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக வந்து நடக்கட்டும் நான் எல்லாருக்கும் வேண்டிக்கிறேன். சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் இதயபூர்வமான நன்றி. தொடர்ந்து நீங்கள் காஞ்சி கௌரவாணி சேனலுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு நான் உங்கள் எல்லாரையும் கேட்டுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இதை எல்லாருக்கும் சொல்லுங்கள். நன்றி. ஹரே கிருஷ்ணா.